பார்வை ராணியின் பக்கம் கண் தேடுது. சிவ வந்துட்டா சைத்தான். சைத்தான் எப்ப பாரு வந்து இப்படி தட்ட அப்படி தட்ட. என்ன?
அத்தை, இவ்வளோ நல்லா பாட்டு பாடுறீங்க, தெரியாம போச்சு அத்தை.
ம்.
உங்களோட ராகத்துல அப்படியே மயங்கி வெளியில நின்னுட்டு இருந்தேன்னா உள்ள பறந்து வந்துட்டு அத்தை.
இவ உண்மையிலேயே சொல்றாளா பொய்யா சொல்றாளோ தெரியலையே. சரி போட்டு பாப்போம். நிஜமாலேமா? உனக்கு தெரியாது பிரியா.
எனக்கு தெரியாதா? ஆமா, பாட்டு பாடுவீங்கன்னு எனக்கு தெரியாது.
அப்ப தெரியாதுல. அவ்வளவுதான், ஒரு 16 வயசா இருக்கும்போது படம் ஷூட்டிங்க்கு வந்திருந்தாங்க.
அவ்வளவுதான் 16 வயசா?
அப்ப நான் ஆஹ மாடு மேய்ச்சிட்டு இருந்தேன்.
பாக்க போனீங்களா? அந்த வேலையை தான் நீங்க இப்பயும் பாக்குறீங்களே.
சிரிக்கிறா பாருங்க, சிரிக்கிறா பாருங்க.
சரி.
மாடு மேய்க்க போயிட்டு இருந்துட்டு அப்ப நான் நல்லா பாடுவேன்.
ம்.
அப்ப என் ஃப்ரெண்டுகள்லாம் சொல்லிச்சுங்க, ஏய் ஒரு பாட்டு பாடிடி அப்படின்னுச்சுங்க. அப்ப நான் ஒரு பாட்டு பாடுனேன்.
என்ன பாட்டு?
சொல்லி ஆகணுமா?
சரி வேணாம் வேணாம், நீங்க சொல்லுங்க. அடுத்து திருப்பி அந்த பாட்டை கேட்டு என் காதுல வீதுல ரத்தம் வந்து.
ஏ இவ நம்ம அப்படி கேட்டா இவ ஏதாவது பாட சொல்லுவான்னு நினைச்சா இவ ஒண்ணுமே சொல்ல மாட்டேங்கிறா. அந்த பாட்டை நான் பாடி காட்டுறேன்.
ஐயோ வேணாம் அத்தை, அடுத்த ஸ்டெப் நடவடிக்கைக்கு போங்க.
ஐயோ நான் சொல்றேன், இப்ப நீ உனக்கு கையெடுத்து கும்பிட்ற கேக்குறியா கேட்கலையா?
கேட்க
அப்ப ஒரு பாட்டு பாடு. ஊரு விட்டு ஊரு வந்து காதல் கீதல் பண்ணாதீங்க, பேரு கெட்டு போயிருங்க.
பாட்டு பாடாதீங்க, போதும்.
ஏன் இப்படி பயப்படுற?
உங்க பாட்டுல போன வாரம் செத்தாரு நேசமணி, அவரெல்லாம் என்னை ஹாய்னு சொல்ற மாதிரியே இருக்கு.
இப்படி எல்லாம் பேசுவாங்களாக்க
அவரை கூட இழுத்துட்டு வந்துருச்சு உங்க பாட்டு அப்படின்னு சொல்ற அத்தை.
அப்படின்னு சொன்னியா? அதான் இப்ப அது ஏதோ இதுக்கு பாட்டு போட்டி வச்சிருக்காங்களாமா. அதுக்குதான் சொன்னாரு உங்க மாமா வந்து சொன்னாரு, அடியடியே நீ ரொம்ப நாள் ஆசைப்பட்டல அது ஒண்ணு நிறைவேற போகுது அப்படின்னு சொன்னாரு.
அத்தை இங்க பாருங்க, என் சாலையில இருந்து வந்துருச்சு அத்தை.
என்னது?
பூச்சி.
ஐயோ போடி, அதுக்கெல்லாம் பயந்துகிட்டு இருக்கேன் நானு.
சரி உங்க கதையை சொல்லுங்க, கதையை சொல்லுங்க.
உங்க மாமா வந்து சொன்னாரு, ரொம்ப நாள் ஆசைப்பட்டில அது நிறைவேற போகுது அப்படின்னு சொன்னாரு.
பெருவாச்சம் போயிட்டு இப்படி அருவையா அறுத்துக்கிட்டு இருக்குது.
நான் ஏ கேள்றி, நான் சொன்னேன், ஏங்க அப்படி என்னங்க நிறைவேற போகுதுன்னு கேட்டேன்.
கேட்டுட்டு தான் இருக்கேன்.
நீ பாட்டு போட்டிக்கு போகணும்னு சொன்னில, அங்க பாட்டு போட்டிக்கு ஆள் எடுத்துட்டு இருக்காங்க, வேகமா போனாரு.
போனீங்களா?
போயிட்டு அங்க இந்த சேலை கட்டிட்டு போனேன். எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு, சூப்பர்.
அங்க போய் ஒரு பாட்டு பாட சொன்னாங்க.
பாட்டு பாட்டீங்க, செலக்ட் ஆயிட்டீங்களா?
இன்னும் அடுத்து இருக்கு.
அடுத்து
அங்க பண்ண ஒரு பாட்டு வந்து சிங்குச்சான் சிங்குச்சான் சிகப்பு கலரு சிங்குச்சான் பச்சை கலரு சிங்குச்சான் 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 சிங்குச்சான்
உங்களை உள்ள இருந்து துரத்தி விடலையா? உள்ள இருந்து துரத்தி விடலையா அத்தை? வச்சுட்டாங்களா?
ஒரு பாட்டு பாடுனதை சொல்ல வர்றியா? அவங்க சொன்னாங்க, ஐயோ நம்ம பிரமாதமா பாடுதியா.
அத்தை நான் ஒரு உண்மையை சொல்லவா?
என்னடி?
நான் எங்க வீட்டுல குழம்பு வைக்கல. சரி அத்தைகிட்ட 4-5 பிட்டை போட்டு குழம்பு வாங்கிட்டு போலான்னு வந்தேன். இப்படி மாட்டிக்குவேன்னு தெரிஞ்சிருந்தா பழைய சொத்தவே தின்றுப்பேன் அத்தை.
இனிமேல் பாட்டு மட்டும் பாடாதீங்க.
அங்கேயே சொல்லிட்டாங்க, நீ சூப்பரா பாடுறம்மா, நீ வாமா அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனா நீ இருக்க பாருடி, என்னை அசிங்கப்படுத்துறதுலயே இருக்க.
நான் எப்பயும் உண்மையதான் சொல்லுவேன்.
நானும் சரி நாளைக்கு ஒரு பாட்டு செலக்ட் பண்ணிட்டு வர சொல்லிருக்காங்க. இனி ஒரு பாட்டு சொல்லி கொடுவே.
வேணாம், எனக்கு பாட்டு பாடவும் தெரியாது. நீங்க பாடுற பாட்டை கேக்குறதுக்கு என் மனசுல தெம்பும் கிடையாது. நான் போயிட்டு வரேன் என் வீட்டுல.
நீ போ, நானா படிக்கிறேன். ஆடாமல் ஐயோ இவ எப்படி செய்யறாளே.
ஐயோயோ,
ஆடாமல் ஆடுகிறேன், ஆண்டவனை தேடுகிறேன், வா வா வா, நான் பாடாமல் பாடுகிறேன். ஐயோ வந்துட்டா போல குட்டி, ஓடிடுவோம்.
இது எவ்வளவுதான் சொன்னாலும் திருந்த மாட்டேங்குது.